அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி, அவனுடைய சலாத்தும் சலாமும் இறுதி தூதர் அன்னாரின் அருமை தோழர்கள் நல்வழி பெற்ற நன்மக்கள் யாவரின் மீதும் நம் அனைவர்கள் மீதும் உரித்தாகட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் ரமதான் என்று சொல்லப்படக்கூடிய புனிதமிக்க ஒரு மாதத்தை நாம் அனைவரும் அடைய இருக்கிறோம். இந்த மாதத்தின் தனிப்பெரும் சிறப்பு, இந்த மாதம் ஏனைய மாதங்களை விட தனித்துவத்தோடு இருப்பதற்கான காரணங்களில் மிக முக்கியமான காரணம், இந்த மாதம் இறைவனுடைய இறுதி வேதமாகிய அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட மாதமாகும். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலானுடைய மாதம் எத்தகையது என்று சொன்னால் இந்த மாதத்தில்தான் அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது என்று திருமறை குர்ஆனிலே சூரா அல் பக்ராவிலே நூற்றி எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலே இறைவன் சொல்லி காட்டுகிறார். எனவே இந்த மாதத்தில் அருளப்பட்ட இந்த குர்ஆன் ஹுதல் இன்னாஸ், மக்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறது. மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய இந்த குர்ஆனோடு நெருங்கிய ஒரு உறவை இந்த மாதத்தில் நாம் அனைவரும் ஏற்படுத்தி ஏற்படுத்திக் கொள்வதற்கு முனைய வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் இந்த மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்து குர்ஆனை படிக்கின்ற, பொருளுணர்ந்து படிக்கின்ற, படித்ததை சிந்திக்கின்ற, நடைமுறைப்படுத்துகின்ற வாய்ப்பினை நம் அனைவருக்கும் இறைவன் இந்த ரமலானில் தர வேண்டும் என்பதை நம்முடைய உள்ளத்தில் அந்த எண்ணத்தோடு இந்த மாதத்தை அணுகக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.